அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பாகக்காயை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு தடவை பாகக்காய் வச்சு ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கசப்பு கொஞ்சம் கூட தெரியாது. பாகக்காய் ரொம்ப டேஸ்ட்டாக இந்த ரெசிபி ரொம்ப அருமையாக இருக்கும். மறக்காமல் கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கவே முடியாது. இப்போ நம்ம இந்த பாகக்காய் ரெசிபி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நான் கடாயில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் நான் 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு போட்டுக்கலாம். பாருங்கள், பச்சை மிளகா லைட்டாக இந்த மாதிரி வதங்கி வரும் இல்லையா, அப்போ வந்து நம்ம பச்சை மிளகாய் எடுத்து தனியாக வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயிலே பார்த்தீங்கன்னா நான் இன்னும் ஒரு 2 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுக்கிறேன். எல்லாமே நான் செக்கு நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். வாசனையாக ருசியாக இருக்கும் ரெசிபி ஃபுல்லாகவே. இப்போ இந்த எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் நான் பாகக்காய் சேர்த்துக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பாகக்காய் எடுத்திருக்கேன். பாகக்காயை வாஷ் பண்ணிவிட்டு உள்ளே உள்ள சீட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி மெல்லிசாக நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். நான் டேரெக்டாக பேனில் வந்து இன்றைக்கி வதக்கி தான் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க பாகக்காயை வேக வச்சுட்டு கூட நீங்கள் பண்ணிக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். நான் இன்றைக்கி வதக்கி பண்ணுறேன். இப்போ பாகக்காயை வந்து அந்த எண்ணெயில் போட்டு கொஞ்சம் வதக்கினதுக்கப்புறம் இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். மொத்தமாக ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பை நான் அப்புறமா சேர்த்துக்க போகிறேன். இப்போ இந்த பாகக்காய் வதங்குறதுக்கு மட்டும்தான் நான் உப்பு போட்டிருக்கேன். அதை சேர்த்து கலந்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். பாகக்காய் வந்து அப்படியே வேகட்டும். இப்போ இங்கே இன்னொரு பேன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் மறுபடியும் வந்து நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்க போகிறேன். நான் இன்றைக்கி ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ நம்ம வறுத்தரைச்சி போட்டு இந்த ரெசிபி பண்ண போகிறோம். வறுத்தரைச்சி பண்ணும்போது இன்னும் ருசியாக இருக்கும். அதுக்கு எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகும் ஆட் பண்ணிக்கிறேன். பச்சை மிளகா வேறு 2 போட்டிருக்கோம். அதனால் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு நீங்கள் மிளகை சேர்த்துக்கலாம். இப்போ அந்த மிளகும் உளுத்தம்பருப்பையும் சேர்த்துட்டு நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். மிளகு நல்லா அந்த வாசனை வர அளவுக்கு வறுக்கணும் பாருங்கள். அதே மாதிரி உளுத்தம்பருப்பும் கொஞ்சம் அப்படியே செவந்து வறுபட்டு வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகத்தை ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிட வேண்டாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு கடைசியாக உளுத்தம்பருப்பு மிளகை வறுத்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக இறக்குறதுக்கு முன்னாடி ஜீரகத்தை சேர்த்து ஜஸ்ட் ஒரு பெரட்டு மட்டும் பெரட்டினாலே போதும். அந்த சூட்டுலேயே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து அப்படியே கலந்து விட்டுக்கிறேன். ஸ்டவ்வை வந்து நான் ஆஃப் பண்ணிடுறேன். எல்லாமே இந்த சூட்டில் ரெடியாகட்டும். இப்போ நம்ம வறுத்தது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் வந்து மாற்றி வச்சிடலாம். கொஞ்சம் ஆறட்டும். அது ஆறுறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இங்கே நம்ம மிக்சி ஜாரில் தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் இருக்கும். கூடவே நம்ம வதக்கி வச்சுருந்த பச்சை மிளகா இருக்குல்ல, அதையும் வந்து உள்ளே சேர்த்தாச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் நான் அரைச்சி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொரகொரப்பாக இந்த மாதிரி நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், 1 2மா. இங்கே பாகக்காய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது எவ்வளோ ரோஸ்ட் ஆகி சூப்பராக வதங்கி வந்தாச்சு பாருங்கள். நல்லா கலர்லாம் நிறம் மாதிரி நல்லா வதங்கி சுருண்டு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி நல்லா கெட்டியான புளிக்கரைசலாக ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம்.
புளி வாசனை போக பாகக்காயோடு சேர்த்து ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், இந்த மாதிரி புளி தண்ணி கொதி வந்தாச்சு. இப்படி வரும்போது நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த தேங்காய் பச்சை மிளகா விழுது, அதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். அதையும் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாமே சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். இப்போது தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி வருது. இந்த டைமில் நம்ம மிக்சியில் நான் ஆல்ரெடி வறுத்தது எல்லாத்தையும் ஆற வச்சு இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உளுத்தம்பருப்பு, மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை நாளையும் நம்ம வறுத்து ஆற வச்சுருந்தோம்ல, அதை வந்து மிக்சியில் இந்த மாதிரி பொடியாக அரைச்சி வச்சுருக்கோம். அந்த பொடியை வந்து நம்ம உள்ளே சேர்த்துடலாம். அவ்வளோ ஒரு மணமாக இருக்குது இந்த பொடி. இப்போ அதோடு சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாச்சு. எல்லாமே சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். இந்த அளவுக்கு கொதி வருது. இப்போ இதில் நான் துவரம்பருப்பு சேர்த்துக்க போகிறேன். ஒரே ஒரு குழிக்கரண்டி துவரம்பருப்பை மஞ்சள் பொடி போட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வேக வச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து அப்படியே இதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ரெசிபி. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பாகக்காயில் இப்படி கூட செய்யலாமான் இருக்கும். பாகக்காயில் செஞ்சதான்னு எல்லோரும் கேட்பாங்க, ஏன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும், கொஞ்சம் கூட கசப்பு தெரியாது. இப்போ இதில் நான் தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம பாகக்காய் வதக்கிறதுக்கு மட்டும்தான் உப்பு போட்டிருந்தோம். இப்போ மொத்தமாக ரெசிபிக்கு எல்லாமே நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுக்கு வந்து இப்போ தேவையான அளவு உப்பை வந்து நான் சேர்த்துக்கிறேன். அப்படியே சேர்த்து கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக மட்டும் வெல்லமும் ஆட் பண்ணிடலாம். அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து ஜஸ்ட்டு ஒரே ஒரு கொதி மட்டும் வந்தாலே போதும். அதுக்குள்ளே நம்ம இங்கே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் மறுபடியும் வந்து நான் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ எண்ணெய் வந்து ஹீட் ஆகிடுது. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம வேர்க்கடலை சேர்த்துக்க போகிறோம். நல்லா ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துட்டு நம்ம வறுத்துக்கலாம். இது வந்து பச்சை வேர்க்கடலை நான் வறுத்து எடுத்துக்கிறேன். இந்த ரெசிபி நான் இன்றைக்கி வேர்க்கடலையில் பண்ணுறேன். நீங்கள் வேணுங்கிறவங்க கருப்பு கொத்துக்கடலை, வெள்ளை கொத்துக்கடலை, காராமணி போட்டுக்கலாம். அதே மாதிரி பச்சைப்பயிறு, கடலைப்பருப்பு, நீங்கள் எதனாலும் நல்லா ஊற வச்சுட்டு அதை பாயில் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வேர்க்கடலை போட்டு பண்ணுறனால பச்சை வேர்க்கடலையை நல்லா வெடிக்கிற அளவுக்கு வறுத்துட்டு நான் இதில் சேர்த்துக்க போகிறேன். இந்த ஸ்டேஜில் நான் சொன்ன மாதிரி நீங்கள் வேறு ஏதாவது சுண்டல் வகைகள் வேக வச்சு வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் இந்த டைமில் சேர்த்துக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக நம்ம இதில் தாளித்து கொட்ட போகிறோம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் இப்போ இதில் கடுகு சேர்த்துக்கிறேன். வேர்க்கடலையெல்லாம் போட்டு பண்ணும்போது இன்னும் ப்ரோட்டீன் ரிச்சு சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம எக்ஸ்ட்ரா இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்தனால கசப்பு இல்லாமல் பாகக்காய் கிரேவி அருமையாக இருக்கும். கடுகு சேர்த்து கொஞ்சம் பெருங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். உளுத்தம்பருப்பு நான் சேர்க்கலை, ஏன்னா உளுத்தம்பருப்பை நம்ம வறுத்தரைச்சி போட்டோம்ல பொடியாகவே, அதனால் வெறும் கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் மட்டும் போட்டிருக்கேன். தாளித்ததையும் இப்போ வந்து நான் அப்படியே இந்த கிரேவியில் ஆட் பண்ணிடுறேன். கூடவே வந்து நம்ம இப்போ இதில் லாஸ்ட்டாக கொத்தமல்லியை வந்து ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்க வேண்டிதான். நம்மளோட அருமையான பாகக்காய், துவரம்பருப்பு, வேர்க்கடலை, நம்ம அரைச்ச விழுதெல்லாம் போட்டிருந்தோம், வறுத்தரைச்ச பொடி எல்லாமே போட்டு ஒரு சூப்பரான பிட்லை ரெசிபி தயாராகியாச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட நீங்கள் சாதத்தில் கலந்து சாப்பிட்டீங்கன்னா பிரமாதமாக இருக்கும். சுடான சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு இந்த பிட்லையை போட்டு கலந்து சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி சப்பாத்தி, தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் friends. Thank you so much.